அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை Thanga Valayal. வாங்க கதைக்குள்ள போகலாம். சின்ன பையனா இருக்கும் பொழுதே அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டான். காரணம் அப்பா அம்மா இல்லாத அனாதையா இருந்தது தான். என்னைக்காவது ஒரு நாள் போக போற அந்த உயிரின் மேல அவனுக்கு இருந்த ஆசையால தான் யுத்தத்துக்கு பயந்து திரும்பி இங்க வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சென்னை துறைமுகத்தை வந்தடைஞ்சப்போ அவனுக்கு எங்க போறதுனே புரியல. அந்த நகரத்தையே 4-5 முறை வலம் வந்து பார்த்தான். ஒன்றும் வழி தோணலை. ராத்திரி 8 மணி இருக்கும். மழை ஜோன்னு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போதான் அவனுக்கு அவன் சொந்த ஊரான வேலூர்ல இருக்கும் பொழுது தன் நண்பன் அப்துல் காதரோட ஞாபகம் வந்துச்சு. அவனை பார்த்து சுமார் 10 வருஷங்களுக்கு மேலே இருக்கும். அதனால இப்பவே அவனை பார்க்கலாமான்ற எண்ணம் வந்துச்சு. ஆனா அவன் இப்பவும் அதே ஊர்ல இருக்கானோ என்னமோ அப்படின்ற சந்தேகமும் வர அவன் அப்படியே நின்று போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தான். இருந்தாலும் ராத்திரி எங்கேயாவது தங்கிட்டு மறுநாள் அவனை போய் பார்க்கறதுன்ற முடிவுக்கும் வந்தான். ஆனா அர்ஜான்ற அழகு தெய்வத்தால இவனோட முடிவு இப்படி ராத்திரியோட ராத்திரியா மாறும்னு அவன் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும்? யார் அந்த அர்ஜாவா? நீங்களே பொறுத்திருந்து பாருங்க. அந்த பெருமழையில நனைஞ்சுக்கிட்டே அப்பதான் அவன் சைனா பஜார் ரோட்ல நடந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு முன்னால ஒரு காலி ஜட்கா போய்கிட்டு இருந்துச்சு. ஏ ஜட்கா, ஏ ஜட்கா அப்படின்னு கூப்பிட்டான். அவன் இவனை சட்டு செய்யாம தன் பாட்டுக்கு போயிட்டு இருந்தான். திடீர்னு ஓடி போய் அவன் வண்டிக்கு முன்னால போய் நின்னான். அவன் வண்டியை நிறுத்திட்டு எங்கே போகணும் மகாராஜா அப்படின்னு கேட்டான். அப்படி கேட்கும் பொழுது அவனோட கண்களே சுழன்றுச்சு. பெரிய கஞ்சா குடிகாரனா இருக்குமோ? வண்டியிலையும் ஏறிக்கிட்டான். சிங்கப்பூர்ல இருந்து திரும்பின கதைய அவன்கிட்ட சொல்லி ராத்திரி எங்கேயாவது தங்கறதுக்கு இடம் கிடைக்குமான்னு அவனையே கேட்டான். உங்களுக்கு சரின்னா என் வீட்லயே தங்கிக்கோங்களேன்னு அவனும் சொன்னான். இவனுக்கும் வேற வழி இல்லாததால சரின்னு ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஜட்காவாலாவோட வீட்டை அடைஞ்சான். அவனோட வீடு மீர் சாஹிப் பேட்டையில ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இருந்துச்சு. உதிர்ந்து போன ஓலை கூரையும் கதவுகளுக்கு பதிலா தொங்க விடப்பட்டிருந்த கோணி கந்தல்களையும் பார்த்த அவனுக்கு அவனுடைய தரித்திர நிலைய எடுத்து காட்டுற மாதிரி இருந்துச்சு. பெரும் மழையின் காரணமா தாழ்வாரத்துல கட்டி போட்டு வச்சிருந்த வெள்ளாடு ஒண்ணு அவனை பார்த்ததும் குட்டிகளோட சேர்ந்து மே மேனு பரிதாபமா கத்துச்சு. அந்த கத்தலை கேட்டு தன்னோட அப்பா வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண் உள்ள இருந்து ஓடோடி வந்தா. அவளுடைய முகத்துல என்னதுன்னு விவரிக்க முடியாத ஒரு வேதனை குடிக்கொண்டு இருந்தது. அந்த சமயத்துல யாரோ ஒருத்தன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு அலிகான்னு வேற கத்தினான்.
அவனை பார்த்தா ஈட்டிக்காரன் போலதான் இருந்துச்சு. உடனே ஜட்காவாலா அவன்கிட்ட கடகடன்னு போய் ஏதோ சில்லறையை கொடுத்து அவனையும் அனுப்பி வச்சான். அதோட அவன் போனதும் அஜ்ஜா அப்படின்னு அலிகான் கூப்பிட்டான். தோ இங்க தான் இருக்கேன் அப்படின்னு வெறுப்போடு ஒரு குரல் வந்துச்சு. அவளோட வெறுப்பை கொஞ்சமும் பொருட்படுத்தாம, 2 நாளா என்ன காணாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அஜ்ஜா, ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு அவன் கேட்டான். சாப்பிட்டியாவா? எப்படி சாப்பிட்றது, எங்கிருந்து சாப்பிட்றது அப்படின்னு அவன் திரும்ப கேள்வி கேட்டா. அலிகான் இவன் இருந்த பக்கம் திரும்பி, குழந்தைக்கு என் மேல ரொம்ப கோபம் அப்படின்னு அசட்டு சிரிப்போட சொல்லிட்டு, சரி சரி அது இருக்கட்டும் அஜ்ஜா, இவரு சிங்கப்பூர் ஆசாமி, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்க சொல்லியிருக்கேன், இப்போ இவருக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது தயார் பண்றியா அப்படின்னு சொல்லி ஒரு 8 நாள் எடுத்து அஜ்ஜாவோட கையில கொடுத்தான். அவ அதை வாங்கிக்கிட்டே இவனை ஏற இறங்க பார்த்தா. இவனும் ஒரு ஒரு ரூபாய் எடுத்து அலிகான் கிட்ட கொடுத்து அவகிட்ட கொடுக்க சொன்னான். ஆனா அத அவன் அவ கையில கொடுக்காம தன்னோட பாக்கெட்லயே போட்டுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கூட எடுத்துக்கிட்டு அஜ்ஜாவும் கடைக்கு கிளம்பி போயிட்டா. எனக்கு என்னமோ இன்னைக்கு உடம்பு சரியில்லைம்மா, கொஞ்சம் படுக்கையை போட்டுட்டு போறியா அப்படின்னு அலிகான் சொன்னான். அவளும் அப்படியே அவனுக்கு படுக்கையை போட்டுட்டு போனான். கடையிலிருந்து திரும்பி வந்ததும் அஜ்ஜா அவசர அவசரமா சமைச்சா. அப்பாவை சாப்பிட்றதுக்கு எழுப்பினா. ஆனா அவன் எழுந்திருக்கவே இல்லை. ஏன் எழுந்திருக்கல? அதுவும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போச்சு. அவன்தான் முடிவில்லாத ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டானே. அஜ்ஜா அலறினா. இவன் திடுக்கிட்டு அவ பக்கத்துல போனான். அவ கண்ணீர் தோய்ந்த கண்களால இவனை ஏறிட்டு பார்த்தா. அல்லாவோட கிருப அவ்வளோதான்னு இவனும் ஆறுதல் சொல்லி அவளை தேற்றினான். என்ன ஒரு நிலையில்லாத வாழ்க்கை. இவனுடைய சொந்த செலவுல தான் அலிகான அடக்கம் செய்ய வேண்டியிருந்துச்சு. பார்க்க போனா அவன் இறந்ததுக்காக அஜ்ஜா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாம இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு அப்பாவா தான் அஜ்ஜாவுக்கு நடந்துகிட்டான். காலையில எழுந்ததும் வண்டியை கட்டிக்கிட்டு போனான்னா, இதோட எப்ப திரும்பி வருவேப்பா அப்படின்னு கேக்குற நிலையில தான் அவ எப்பவுமே இருந்திருக்கா. காரணம், அலிகான் அஜ்ஜாவை காட்டிலும் சாராயத்து மேலேயும் கஞ்சா மேலேயும் தான் அதிக அன்பு வச்சிருந்திருக்கான். கிடைச்சதை கொண்டு கீழே விழற வரைக்கும் சாராயத்தை குடிச்சிட்டு அதுக்கு மேல கஞ்சாவையும் அடிச்சிட்டு வண்டிய வண்டி மேட்ல நிறுத்திட்டு வேற எந்த ஒரு கவலையும் இல்லாம வண்டிக்குள்ள படுத்து தூங்கியே இவனோட வாழ்நாட்கள்ல பாதிய கழிச்சிருக்கான். மீதி பாதி நாட்கள்ல இப்படி என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அஜ்ஜாவுக்கு தொந்தரவு கொடுக்கறதுலயும் கழிச்சிருக்கான். இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச பிறகு அஜ்ஜா மேல இருந்த அனுதாபம் இவனுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆனா அந்த அனுதாபத்தை அவன் அவகிட்ட காட்டிக்கல. அப்படி காட்டுறதுனால அவ ஏதாவது தப்பா எடுத்துக்க கூடுமோன்னு அவன் நினைச்சதுதான் காரணம். இதுக்கப்புறம் அலிகான் இறந்த பிறகு அந்த ஈட்டிக்காரன் வந்து அவனுக்கு சேர வேண்டிய பாக்கிக்காக குதிரை வண்டியையும் ஆடுகளையும் பறிமுதல் செஞ்சு எடுத்துக்கிட்டு போனப்போ இவன் பணம் கொடுத்து எதுவும் உதவல. ஆனா அதுக்காக அவ மனம் நொந்து போறத வேடிக்கை பார்க்கவும் இவனால முடியல. கொஞ்சம் பயத்துடனே அவ பக்கத்துல நெருங்கி, அச்சா, இப்போதைக்கு அதையெல்லாம் மீட்டு கொடுக்குற நிலையில தான் அல்லாஹ் என்ன வச்சிருக்காருன்னு வச்சுக்கோயேன். ஆனா அதை மீட்டு கொடுக்கறதால உனக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை. வேணும்னா என்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை எல்லாம் நான் உனக்கு ரொக்கமாவே தந்துடுறேன். அதை உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்ண வச்சுக்கிறியா? இப்படி என்னோட வலுவுல உனக்கு உதவி செய்ய முன் வர்றதை பத்தி நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காதே. என்ன வேணா உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு அவன் இழுத்துக்கிட்டே சொன்னான். இதை கேட்டதும் அஜ்ஜாவோட முகத்துல ஏனோ ஒரு பயங்கரமான பீதி ஆட்கொண்டுச்சு. அவளுடைய உதடுகள் அவளையே மீறி உன்னோட சகோதரனா என்ன நினைச்சுக்கோ அப்படின்னு திரும்ப திரும்ப முணுமுணுத்துட்டே இருந்துச்சு. அதுக்கு மேல இவனால சும்மா இருக்க முடியல. இவன் மெல்ல அவகிட்ட போய் அவளோட மெல்லிய கரத்தை பற்றி, உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்ல எனக்கு அப்பொழுது தைரியம் வரல. அதுக்கான பதிலா உன்னை என்னைக்குமே கைவிட மாட்டேன்னு மட்டும் உறுதியா சொன்னான். அதை கேட்டு அவன் முகம் மலர்ந்தது. அந்த முகத்தை பார்த்ததும் இவனோட முகமும் மலர்ந்துச்சு. அடுத்த நாளே இவங்க ரெண்டு பேரும் வேலூருக்கு பிரயாணமானாங்க. அங்க போய் சேர்ந்த கொஞ்ச நாட்கள் எல்லாம் இவனுடைய நண்பன் அப்துல் காதரை தேடி கண்டுபிடிச்சான். அவனை கண்டுபிடிக்கிறதுன்னும் அப்படி ஒன்றும் பெரிய சிரமமா இல்லை. ஏன்னா அவன் இப்போ வேலூர்ல லாங் பஜார்ல பெரிய அரிசி மண்டி வியாபாரியா இருந்தான். அவனோட உதவி வச்சு அஜாவை இவனுடைய மத சம்பிரதாயப்படி கல்யாணமும் செஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் இவனுடைய மண்டியிலேயே மாதம் 30 ரூபாய் சம்பளத்துல குமாஸ்தா வேலையும் கிடைச்சிது. 4-5 வருஷங்கள் இவங்க நல்ல சந்தோஷமா தான் காலத்தை கழிச்சாங்க. இருந்தாலும் வாழ்க்கையோட வரவுக்கும் வயிற்று பாட்டுக்குமே வர்ற காசு சரியா இருக்கிறதால ரொம்ப சிரமமா இருந்துச்சு. இந்த நிலையில அஜாவோட கை நிறைய தங்க வளையல வாங்கி போடணும்னு இவனுக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. இவனோட இந்த ஆசைதான் கடைசியில அஜ்ஜா இவனை நிராகரிக்கிறதுக்கே காரணமா அமைஞ்சிடுச்சு. என்ன ஆச்சுன்னா கதையை கேளுங்க. ஒரு நாள் இவனோட எஜமா இவன்கிட்ட 500 ரூபாயை கொடுத்து பேங்க்ல போட்டுட்டு வரும்படி சொன்னாரு. ஆனா இவன் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பேங்க்குக்கு போகாம நேரா நகை கடைக்கு போனான். அங்க அரை டசன் தங்க வளையல வாங்கி அஜாவுக்கு தெரியாம வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு எஜமான் கிட்ட போய் பணம் திருடு போயிடுச்சுன்னு சொன்னான். அப்போ இது மாதிரி பண்றதுக்கும் இப்படி போய் சொல்றதுக்கும் இவனுக்கு எங்கிருந்து தான் தைரியம் வந்ததுன்னு அவனுக்கே தெரியல. அதை இப்ப நினைச்சா கூட அவனுக்கு வியப்பா இருக்கும். அவனோட போலி நடிப்பை பார்த்து அவனுடைய நண்பன் கூட ஏமாந்துட்டான். சரி, என்ன செய்யறது, போனது போச்சு, எதுக்கும் நீ போய் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுன்னு சொன்னான். அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போனதும் அஜாவை அன்பா அழைச்சி அவன் பக்கத்துல உட்கார வச்சு அவளோட கைகள்ல வளையல போட்டு விட்டான். அந்த வளையல பார்த்ததும் அஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவ, இந்த வளையல்களை வாங்கறதுக்கு உங்களுக்கு பணம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு வியப்போட கேட்டா.
உனக்கு தெரியாம இவ்வளோ நாளா நான் சேர்த்து வச்சிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு அவன் அப்போ ஒரு பொய்யும் சொன்னான். கடைசியில அந்த பொய்ய அப்படியே வெளிப்படுத்தாம இருந்திருக்க கூடாதா? அன்னைக்கு ராத்திரி அவ தலை குனிஞ்சபடி இவன் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா. இவன் ரொம்ப சந்தோஷத்துல மெல்ல அவளோட முகவாய் கட்டையை தொட்டு அவளோட தலையை நிமித்த முயன்றான். தன்னோட மிருதுவான கைகளால அவ இவனோட கையை தட்டி விட்டு ஒரு அழகான சிரிப்பொண்ணு உதிர்த்தா. அந்த சிரிப்போட களிப்புல இவன் தன்னை மறந்து நான் வளையல வாங்க எனக்கு பணம் எப்படி கிடைச்சதுன்னு ஏதோ மயக்கத்துல இவனும் உண்மைய சொல்லிட்டான். அதே மூச்சுல விர்ருன்னு மண்டிக்கு கிளம்பாம கொஞ்ச நேரம் வீட்லயே இருந்திருந்தா அவன் சொன்னதை கேட்டு அவன் முகம் திடீர்னு மாறுதல் அடைஞ்சிருக்குன்றத இவன் கவனிச்சாவது இருந்திருப்பான்ல. மண்டிக்கு போயிட்டு அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்பொழுது அஜ்ஜாவை காணல. அவளுக்கு பதிலா கட்டில் மேல ஒரு கடிதாசி தான் இருந்துச்சு. அந்த கடிதத்தை எடுத்து பார்த்தா, என்னுடைய அன்பான கணவருக்கு என் மனசை எவ்வளவோ சிரமத்தோட திடப்படுத்திக்கிட்டு தான் உங்களுக்கு இந்த கடிதத்தை நான் எழுதுறேன். ரொம்ப சீக்கிரத்துல மறந்து விட போற இந்த அழகு உங்களோட அறிவை பழக்கிடுச்சே, அதுக்காக என்ன நீங்க மன்னிக்கணும். நீங்க முதல்ல தெரிவிச்ச மாதிரி உங்களை நான் சகோதரனாவே நினைச்சிருந்தா இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காதுல. நீங்க கொடுத்த வளையல்கள் பீரோல இருக்கு, தயவு செய்து என்ன தேட வேண்டாம், தேடுறதுலயும் பலன் இல்ல. இப்படிக்கு அஜ்ஜா. இந்த கடிதத்தை படிச்சு முடிச்சதும் அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிற மாதிரி இருந்துச்சு. அதை எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு அந்த தங்க வளையல்களை வித்து பணத்தை கொண்டு போய் அப்துல் காதர் கிட்டே சேர்த்தான். அவன்கிட்ட நடந்த கதையெல்லாம் சொல்லி என்னை மன்னிச்சிடுறான்னு மன்னிப்பும் வேண்டினான். அவன் இவனுடைய வேண்டுகோளை அலட்சியம் செஞ்சுக்கிட்டே ஒரு ஏளன சிரிப்போட அஜ்ஜா அப்படின்னு கூப்பிட்டான். என்ன ஆச்சரியம், அடுத்த நிமிஷமே அஜ்ஜா இவன் எதிர வந்து நின்னு புன்னகை புரிஞ்சிட்டு இருந்தா. அப்துல் காதர், நீ நினைச்சது நடந்துருச்சு அஜ்ஜா, ஆனாலும் என்கிட்ட வேலை செய்யவும் என் முகத்துல திரும்ப முழிக்கவும் உன் கணவனுக்கு மனசு இருக்காது. அதனால இந்த பணத்தை வச்சு சென்னைக்கு போய் ஏதாவது வியாபாரத்துறையில ஈடுபட்டு மனம் போல சந்தோஷமா உங்களுடைய வாழ்நாட்களை கழியுங்கன்னு அவன் அவகிட்ட சொல்லி இவன் கொண்டு வந்த பணத்தை திருப்பி அவகிட்டயே கொடுத்தான். அடுத்த நாள் அவனை வாயார வாழ்த்திக்கிட்டே அஜ்ஜாவும் இவனும் சென்னைக்கு பிரயாணமானாங்க. அப்புறம் என்ன, முக அழகோடு அக அழகும் பெற்றிருந்த அஜ்ஜாவோட அரவணைப்புல இவன் தான் எல்லாத்தையும் மறந்துட்டான். கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? தன் மனைவிக்கு ஆசையா தங்க வளையல் வாங்கி போடணும்னு நினைச்சது தப்பா அப்படின்னு கேட்டா அது தப்பு இல்லை. ஆனா அது திருட்டு வழியில செஞ்சு போடணும்னு நினைச்சது தான் ரொம்ப பெரிய தப்பு. நல்ல வேளை அவனை மாதிரியே அவனோட மனைவியும் பேராசக்காரியா இல்லாம அவன் பண்ணது தப்புன்னு சுட்டி காட்டினதோட திரும்ப அந்த மாதிரி ஒரு தப்ப இனி அவன் வாழ்நாள்ல எப்பவுமே செய்ய முடியாதபடி அவன் அவனுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்தான்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு வாட்டி அவனை மன்னிச்சு விட்டு இருந்தா இந்த பழக்கம் திரும்ப எப்பவுமே தொடர்ந்துருக்கும். இது அவங்க வாழ்க்கையே புரட்டி போட்டு இருக்கும். இந்த வேலையை அவன் தொடர்ந்து செஞ்சா கண்டிப்பா அவனை ஜெயிலில் தான் பார்க்க வேண்டியது இருக்கும். பெண் புத்தி பின் புத்தின்ற மாதிரி பின்னால நடக்க போற பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக அஜ்ஜா இன்னைக்கு இப்படி தடாலடியா எடுத்த முடிவு ரொம்ப சரியானதுங்க. சரிங்க, இந்த பதிவோட இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.